கடல் அந்தோனியார்ன்றது ஒரு ஒரு தனி.
நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிற ஆட்கள் கணக்கு.
எங்களோட மனிதரும் வாழ வேணுமென்றதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் மனிதர் வாழ வேணுமென்ற
அங்கே போய் கொண்டிருக்கணும் ஆட்கள். அங்கே போய் மெழுகுதிரி எல்லாம் ஏற்றி வழிபட்டுட்டு இருந்து கொண்டிருக்கணும் எல்லாரும். இதில் போங்க.
வாங்க வேண்டாம், உங்களுக்கு ஒரு படகு வேணும் போடாக்கு.
நிறைய போட் போய் கொண்டிருக்குது. இல்லை, இலவசமாக தான் ஏற்றி கொண்டு போயினோம்.
படம் வேண்டாம், நீங்க எடு.
தொடர்ந்து படகு படகாக போய் கொண்டிருக்குது. மாறி மாறி போட் ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ அங்கே கொஞ்சம் பேரை விட்டுட்டு இப்போ திருப்பி ஆட்கள் ஏற்றுறதுக்கு போட் வந்து கொண்டிருக்குது.
ஆட்கள் கூட இருக்கு. அவன் போக முடிஞ்சா போவோம், இல்லாட்டிக்கு அடுத்த படகுகளில் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடக்கு.
இது ஆட்கள் நிறைய பேர் வந்ததால எங்களால் போக முடியல. சொல்லி விடுவோமோ?
எல்லாம் வந்து ஆரம்பிச்சு போக போகுது. நாங்கள் அடுத்த படகுல ஏறுவோம் கட்டாயம்.
அவருடைய வரலாறு வாழ்க்கைகள் எல்லாம் வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கை. அதுபோல எங்களோட மனிதரும் வாழ வேணுமென்றதை தான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் மனிதர் வாழ வேணுமென்ற ஒரு அமைப்பில் இந்த அந்தோனியார் வைத்த ஒரு புதுமையிலேருந்து வெளிப்படணும் வேற வேணும். அதுதான் வாழ்க்கை.
எத்தனை வருஷம் வாரீங்க?
நாங்கள் இங்கே பிறந்தது திருவண்ணாமலை, வளர்ந்தது இது. எங்கள் அப்பா இங்கே டிரான்ஸ்ஃபராக வந்த பாடு அந்த காலத்துலேருந்து இங்கே வரோம்.
அப்போ இது வந்து கடல் அந்தோணியார்னு சொல்றது
கடல் அந்தோனியார். சரி.
போட் புறப்பட்டுட்டு
அந்தோனியார் காப்பாற்றுவார் எங்களை, எல்லாமே செய்கிறவர் எங்களுக்கு.
அந்தோணியாருக்கு நீளமான படகு வந்து தொழிலுக்காகத்தான் பயன்படுத்தப்படுறாங்க.
இந்த வந்துட்டு போய் நூத்தி எழுபத்தஞ்சா? நூத்தி எழுபத்தஞ்சா?
நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
அந்தோனியார் வந்து சொன்னாலே இந்து மக்களும் வந்து தங்களோட பிரச்சனைகளை பற்றி வாரது வாழ்றது நடக்கக்கூடியதாக இருக்கு. எல்லாம் வந்து கரை இந்த பிற்பாடு ஒரு இந்த இடம் வந்து ஆழம் குறைவாக தான் இருக்குது.
இதுதான் கடலுக்குள்ள இருக்கிற அந்தோனியார்.
ஆ சரி.
இதில் வந்த மக்கள் எல்லாரும் வந்து இந்த அந்தோனியாரை வந்து வழிபாடு கொண்டிருக்கிறோம். அதாவது அந்த அந்தோனியார்
மானிடர் கேட்க மறுத்த உபதேசம் நீ கேட்க என்றும் அடியரை ஆசீர்வதிப்பவரே. லிஸ்பன் நகரத்தின் மலரோனே கற்பின் புனிதரே வாழிய.
சாந்திகளையும் போற்றுகின்றேன். பொதுவாக ராஜ்யத்தையும் மத்தியத்தோடு அக்கியத்தையும் பாவ பொருட்களையும் மாம்ச உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கின்றேன். வழிவாரும் நானும் பேருந்த குமிழலை காட்டிய விவாச கிறிஸ்துவ இருப்பிடத்தையும் அழுகை சேர்த்ததெங்களுக்கு வழிவாரும். ஒரு ஆனந்தத்தோடு கூடிய பிரகாசமே உம்முடைய.
இந்த திருநாளுக்கு
நூற்றி அறுபத்தஞ்சாவது திருவிழா மிகப்பெரிய சிறப்பாக கொண்டாடுறோம்.
அந்தோனியாரை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அந்த அதை நீங்கள் வச்சிருக்கோம். ம் எல்லா உல நாடுகள்ல இருந்து புறம் புறம் இருந்து நாடுகள்ல இருந்து வந்திருக்கு. கனகாலத்துக்கு அப்புறம் நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறார்கள் கணக்கு. நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறார்கள் கணக்கு. ம்
இந்த திருவிழா ஸ்பெஷல் என்ன? இந்த கடல் திருவிழான்னு சொல்றது
இன்றைக்கு இந்த இதில் கடலந்தோனியார் மூன்றாம் தேதி, நாளைக்கு எங்களோட கோயிலில் திரு நோவுனை துவங்குறது இந்த நாலாம் தேதி முதல் நோவுனை.
என்னென்ன எப்படியான ச- வித்தியாசமான வழிபாடுகள் இருக்காக்கும்?
ப பதி பதிமூன்று நாள் மட்டும், பதிமூன்றாம் தேதி மட்டும் திருவிழா தான். ம் ம் ஓ, திருவிழா காண்டி தான் வந்தேன் நாங்கள்.
நீங்கள் இப்போ இங்க திருவிழாக்காண்டி தான் வந்ததா இல்லை வேறு அலுவலகம்? திருவிழாக்காண்டி பாத்தீங்களா, அந்தோனியான காலத்துக்கு எல்லாம் அஹ், வெளிநாடுகள்ல எல்லாம் இருந்து கூட இந்த இடத்துல வந்து மக்கள் வந்திருக்கணும்.
திருவிழா திருவிழா.
சந்தோஷமாக இருக்கு.
நம்முடைய பிள்ளையாகிய இயேசுவும் ஆசி வைக்கப்பட்டு
எல்லாமே எல்லாருமே இந்த ஆலயத்தை நோக்கி தான் வந்து கொண்டிருக்காங்க.
இருந்தது போல இப்பொழுதும் அப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். எங்கள் பாவங்களை பொறுத்தவர்களும் எம்மை நரக நெருப்பிலிருந்து ரட்சித்தருளும். சகல ஆத்துமாக்களையும் பரலோக அதிகமாக வேண்டியவர்களுக்கு சோதனை செய்தருளும்.
ஸ்பீக்கர்கள் எல்லாம் வந்து கட்டி அலங்கரிப்புகள் கட்டி.
நாலாம் மறை நிகழ்ச்சி இந்த மாதாவே மருத்துவ சர்வேசுரா புனித
நீ கேட்டால் தான் நான் சொல்ல.
வணக்கம் அண்ணா.
ஆ சார், எங்களோட பாசர் புனித அந்தோனியார் கோயில்ற நூற்றி எழுபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவையும் நிறைவும் அதை விட இந்த கடல் அந்தோனியார்ன்றது ஒரு ஒரு தனி ஒரு கோஷ்டினரால் முன்னெடுக்கப்பட்ட விஷயம்.
மரியாயே, சபையின் பாதுகாவலான அமலோற்பவ கன்னிகையே, தேவகாஜீத பிரியமான புனித அந்தோணியாரே, சக்திசுவால சபையின் நவரத்தினமான புனித அந்தோணியாரே, சக்திசுவாலரான் இயேசுவை உத்தம விதமாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணியாரே, ஆத்துமாக்களை ரட்சிக்க வேணும் என்னும் ஆவலினால் அப்போஸ்தலரான புனித அந்தோணியாரே, தேவநேச பெருக்கத்தினாலே தேவஜன சாட்சியான புனித அந்தோணியாரே, எங்களுக்கு நற்குணசீரான புனித அந்தோணியாரே, கன்னியரை ரசித்தவருமாகிய புனித அந்தோணியாரே,
முப்பத்தஞ்சு ஆண்டுகளை ஒட்டி அவர்கள்ன்ற ஒரு சந்தோஷமான விஷயத்தை செயல்படுத்துகிறார். ஆனால் இது ஒரு எங்களோட ஊர் மக்களுக்கு ஒரு சிறப்பான செயல்தான். ஏன்னா அந்த நாங்களும் சின்ன பிள்ளைகளா பள்ளிக்கூடம் படிக்க இப்போ இந்த மூன்றாம் தேதி வரும் கடலுக்கு வந்து குளிப்போம்னு ஒரு ஆசைப்படுவோம். ஆனால் எங்களோட அப்பாக்களெல்லாம் கடல் தொழிலாங்க. ஆனால் நாங்கள் அந்த மூன்றாம் தேதி எதிர்பார்க்கிறது ஏன்னா கடல் அந்தோனியார் வந்து குளிக்கணும்னு ஒரு எங்களோட ஒரு ஆர்வம். அப்படியே சிறப்பான செயல்பட தண்டவுள் கோஷ்டினர் இன்றைக்கு முப்பத்தஞ்சாவது ஆண்டுல செயல்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் அவரோட சிநேகங்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வெளிநாட்டுல இருந்து இன்றைக்கு வந்துருக்கிறாங்க.
கரங்களை திவ்ய காருண்யம் என்னும் பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, பழுத்த மாற்றங்களை சிதறிக்கும் சம்மட்டியான புனித அந்தோணியாரே, திருச்சபையின் தெளிவான தீபமான புனித அந்தோணியாரே,
அனைவர் வந்துருக்கிறாங்க. அவங்கள கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோஷ் நாற்பது பேர்கிட்ட இருக்கிறாங்க. அதில் எங்கட என் மாமாவும் உட்பட என் மனைவியிட தகப்பனும் உட்பட அவரும் இருக்கிறார். ஒரு நாற்பது முப்பது மு முப்பத்தஞ்சு இருபது வருஷத்துக்கு கூட இருக்கிற ஆட்கள் வந்துக்கிற ஒரு சிறப்பான செயல்பாடு.
திருப்பலிகளுக்கு உத்தரமாசிரியரான புனித அந்தோணியாரே, தரித்திரத்தை குறைவ நிவர்த்திக்கிறவரான புனித அந்தோணியாரே, கற்பினால் தூய்மையான லீலியான புனித அந்தோணியார்,
அது எங்கட கடற்தொழிலாளர்கள் மத்தியிலேயும் ஒரு சிறப்பு தான், ஏனைய மக்கள் இதுலேயும் ஒரு இது ஒரு சிறப்பான செயல் தான். எங்களோட அந்தோனியார்ட்ட இதை இந்த முறை இன்னும் ஏற்கனவே சிறப்பாக தான் செய்கிறது.
சாட்சியால் மறைவான ஊதா மலராகிய புனித அந்தோணியார்,
அதோட இந்த முறை இன்னும் சிறப்பாக செய்யணும் ஒரு பெரும்பான்மையான ஒரு எண்ணத்திலையும் ஒரு ஒரு நோக்கோடையும் செய்கிறோம்.
வேகத்தால் காந்தியிருக்கிற ரோஜா மலராகிய புனித அந்தோணியார்,
நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எங்களை நரங்க செய்கிறவரான புனித அந்தோணியார்.
வேற ரைட், ஓகே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லாம் வல்ல இறைவா, உங்கள் உயர்முத்தி பேறு பெற்றருமான புனித அந்தோணியாரை வணங்குகிறோம். உமது பரிசுத்த பக்தி திருச்சபையின் பிள்ளைகளை.
வணக்கம் வணக்கம் கோடிய புதரி வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. கோடிய புதரன் ஒரு தரம் சொன்னார் கோடிய வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
அன்பார்ந்த சகோதரங்களே, மாதமும் கூட இந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சியிலே பெற்றோரும் ஈடுபட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றோம்.
ஞானத்தின் ஒளியை மனதில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தின் ஒளியை மனதில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உன்னையின் வழியே புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதில் ஏற்றும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை தொடர்ந்தும் வழிநடத்துவார். இறைவனின் செயலால் நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கு நன்றி கூறியும் தொடர்ந்து இப்பணியை முன்னெடுக்கும் நல்லுள்ளங்களுக்கு இறையருள் கிடைக்கவும் வரம் வேண்டி தொடரும் பணிவாகவும் பக்தியுடன் பங்கெடுக்கிறோம்.
பிரியமானவர்களே, இந்த அந்த நாங்கள் ஒரே ஒரே குடும்பமாக ஒரே சமூகமாக பணியாக அந்தோனியாருடைய பக்தர்களாக நாங்கள் இந்த அந்தோனியாருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக இந்த வேளை அவருக்கு புகழ் பாடுவோம். அந்தோனியாருடைய பரிந்துரை வழியாக இறைவனிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நினைத்து, எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியை நினைத்து, எல்லா விதமான தொழில் வாய்ப்புகளையும் நல்ல உழைப்பையும் நினைத்து.
நான் வாழ்ந்திடுவேன், ஒரு பாடல் நான் பாடுவேன்.
மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல்.
வாசகம் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு தொடக்கம் முப்பத்தி மூன்று வரை. இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே
அவர்களது குடும்பங்களையும் புனிதரின் பாதுகாப்பிலும் வழி நடத்தலிலும் ஆசி பெறவும், எம் பங்கு மக்கள் அனைவரினதும் தொழில் வளம் செழிக்கவும், அவர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கவும், தொழிற்கலங்கள் எவ்வித சேதமுமின்றி இருக்கவும், கடலில் விடப்பட்டுள்ள தொழில் உபகரணங்கள் களவாடப்படாது பாதுகாக்கப்படவும் உம்மை வேண்டி நிற்கின்றோம். எமது மீனவ தொழிலுக்கு சென்று திரும்பும் வரை புனிதரின் காவலும் அரவணைப்பும் அவர்களுடன் இருந்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடு.
உன் பாதைகளை கடலில் வைத்து உம்முடைய வழிகளை பெருங்கடலில் இருந்தன என்ற சங்கீத ஆசிரியர் கூறுவதைப் போல மௌனமாக எங்களுடைய மன்றாட்டு தேவைகளை புனித அந்தோனியாருடைய பரிந்துரையூடாக ஆண்டவரிடத்திலே கேட்டு நிற்போம். மிகவும் மிகவும் இரக்கமுள்ள ஆண்டவர்
மலர்கள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டே தேடி வரும் மாந்தருக்கு துணை கொடுக்கும் அந்தோணி, வாடி வரும் பக்தர்களுக்கு வரமருளும் அந்தோணி, நாடி ஓடி வந்தவர்க்கு நலமருளும் அந்தோணி. என்றும் மரத்துறை நின்று காக்கும் அந்தோணி, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, காட்டினீர் புதுமை கண்டோமே மகிமை, காட்டினீர் புதுமை கண்டோமே மகிமை, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோவில் கொண்டு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன்.
மகிழ்ந்து பெற்றோர் பிள்ளைகள் முன்ன கூட கவனம் எடுத்து கரைக்கு கொண்டு வந்து சேருங்க. நன்றி.
அப்படியே ரெண்டு மூணு படகு போகிறத காட்டிட்டு ஆ இதுக்குள்ளேயே ஒப்பு கொடுக்கப்பட்டேன்.
இருந்து வரேன்.
ஆ, ஜெர்மன்ல இருந்து அந்த நேரம் பார்க்க வந்துக்கிறீங்க.
ஓ, நாங்கள் அன்றைய கொடியேற்றத்துக்கு வந்த நாங்கள் அதுக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறோம்.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாரீங்க நீங்கள்?
நான் இப்போ இப்போ பத்து வருஷத்துக்கு பிறகு அடிக்கடி வாரேன் நான்.
அப்போ நீங்கள் வளமையாக எங்கே இருக்க இந்த திருவிழாக்கெல்லாம் பாரு சின்ன சின்ன வாரேன்.
ஓ ஓ நான் சின்னதில் வாரேன். நாங்கள் நடுவில்
என்ன மாதிரி இப்போ வித்தியாசமா இருக்கா, எப்படி இருக்கு ஆக்கள்?
இப்போ நல்லா வடிவாக பெருசாக கட்டி வடிவாக இருக்குது. இப்போ இந்த முறை வந்தது எனக்கு இந்த இது சான்ஸாக கிடைச்சிது என்ன, அதில் சந்தோஷம் கிடைச்சிருக்குது.
அந்தோனியார் அந்த அளவுங்களை கிடைக்கட்டும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்ம வந்து வெளிநாட்டுல
போடுவீங்களா? நான்
ஆ லைன் இல்லை.
என்னென்ன அந்த பூசை எல்லாம் வந்து முடிச்சுக்கொண்டு நாங்கள் வந்து போக போகிறோம்.
நாங்களும் பலிக்கிட்டோம். இவர் டிக்கெட் போடாம கேட்கறாங்க.
லிஸ்பன் நகரத்தின் மலரோனே, கற்பின் புனிதரே வாழியவே, உயர் கற்பின் புனிதரே வாழியவே.
கிட்ட வந்து வந்துட்டோம். கரையிலையுமே நிறைய மக்கள் வந்து சிக்கனம். நான் நினைக்கிறேன் இப்போவும் வந்து போய் கொண்டு தான் இருக்கணும். இன்றைக்கு இதுல மட்டும் இந்த ஆலயத்தினுடைய வழிபாடு நடக்கும். பாருங்க, கரையிலையும் இவ்வளோ மக்கள்.
ஓகே. ஆ இன்றைக்கு நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இதை துவங்கி இன்றைக்கு முப்பத்தஞ்சாவது வருஷம் நிறைவு, முப்பத்தஞ்சாவது நிறைவு நிறைவை பெரு விழாவாக கொண்டாடி இன்றைய பாருங்க. இந்த மக்கள் செஞ்ச செஞ்சளிப்பையும் சந்தோஷத்தையும் பாருங்க. இதை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வலு சிறப்பாக செய்து வந்து முப்பத்தஞ்சாவது வருஷம் எங்களை இது அங்கத்தவர்கள் எல்லாம் வெளியில இருந்து கூட இதுக்கண்டு வந்து நல்ல சிறப்பாக செய்ய எல்லாரும் ஒத்துழைக்கிறார்கள். எங்களை இந்த ம இந்த மக்களை பார்க்க எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. இன்றைக்கு மட்டும் ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு கீறு விழாம கூட இந்த கடலுக்கு கொண்டு போய் நாங்கள் இங்கே கரையை கொண்டு வந்து விடுறோம். அது வந்து என்ன காரணம்னா எங்கள் எல்லாரும் கடற்தொழிலாளிகள் என்ற காரணமும் எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கின்ற நாடி அவங்க நம்பி வள்ளம் நிறைய நிறைய வள்ளத்தை பாருங்க, நிறைய நிறைய இவ்வளோ ஆட்களை நாங்கள் ஏற்றி கொண்டு போய் வாரோம். வள்ள ஏறக்கெல்லாம் அப்படி ஆடு இப்படி ஆடு நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது எந்த அளவில் கொண்டு போகணும் கொண்டு கொண்டு வரக்கூடாது.
இந்த கடலந்தோணியா தொடங்கியா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு
கடல் அது வாங்கி முப்பத்தஞ்சு வருடம் இது என்ன மேலும் தொடர்ந்து இதை விட சிறப்பாக வரணும் என்று எல்லாருடைய ஆசையும் எங்களுக்கு எங்களுக்கு வேணும்.
ஓ நல்ல மந்த அப்போ அதான் உள்ளுக்குள்ளேயும் ஓகே, நான் இடம் சின்ன தானே உள்ளுக்கு.
ஆ நல்ல உள்ளு ஆ உள்ளு உள்ளுக்கு முறை என்ன அடுத்தது நிறைய பேர் வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து நிறைய பேர் வெளியில் சுத்தவர் என்ன பெருசாக கட்டணும் அப்படி இப்படிலாம் இருக்கா. ஆனால் இந்த அளவிலே இவ்வளோ சந்தோஷமாக போனால் காணும். ஒவ்வொரு வருடமும் தளராமல் இதே சந்தோஷம் இருந்தால் எங்களுக்கு காணும். இதை விட பெருசாக கடலுக்கா இதண்டணுமன்ற அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரும் அந்த ஆன ஆதங்கத்தில் ஆனந்தத்தில் அவங்க பெருசாக்கணும், பெரிய நல்ல இதாண்டணும்னு நிற்கிறாங்க.
இன்னும் வேறு என்ன நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா?
வேற எங்க நாங்கள் இந்த முறை நல்ல முப்பத்தஞ்சாயிரம் வருடம் கடல் போட்டிகள் எல்லாம் வச்சு நாங்கள் கவிதை போட்டிகள் எல்லாம் வச்சு எல்லாம் நூறு பிள்ளைகளுக்கு எல்லாம் நூற்றி பத்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. எல்லாரும் நல்ல எல்லாரும் நல்ல ஊக்குவிப்பாவோட இந்த முறை நல்ல சந்தோஷமா நடக்குது.
ஓ இல்லை, இன்னும் எத்தனை மணி மட்டும் மக்கள் போய் வருவீங்க?
ஆ ஆ ஒன்பது மணி மட்டும் போய் வரும்.
போய் வருவீங்க.
இதை விதமாக நாங்கள் எங்களை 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 அப்போ நாங்கள் இரவு பகலன்ட்டு இல்லை, எங்களுக்கு அனுபவம் தானே. எந்த நேரமும் கொண்டு போவோம் கொண்டு வருவோம்.
நீங்கள் இப்போ இலவசமாக செஞ்சு கொண்டு இருக்கீங்க இந்த படகு சேவை.
இலவசமாக ஒன்றும் காசும் இல்லை. அவளுக்கு இலவசம் மட்டும் இல்லை, டீயில இருந்து சோடாவில இருந்து சகலரும் கொடுத்து கொண்டாந்து இருக்கிறா. ஒவ்வொரு ஒரு கோஷ்டியாக தங்குற தங்குற அந்த சந்தோஷத்துக்கும் ஆண்டவருக்கு அருள் கிடைக்கிறதுக்காகவும் எல்லாம் செய்து கொண்டாந்து இருக்கிறா.
ஓகே, நன்றி காய்ச்சல்.
அதான்.